எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிறதுக்காக. ஏற்கனவே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். 2 நாளைக்கு முன்னாடி ஹார்வெஸ்ட் பண்ணேன். இன்னும் அந்த வீடியோ போடலை, இன்னைக்கு போட்டுருவேன். இன்றைக்கி நைட் போடுவேன் பாருங்கள். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசானதுனா நேற்று பறிச்சுட்டு போய் நான் எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணிட்டேன். அதையும் சேர்த்து. இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதெல்லாம் ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்காக பறிச்சுட்டு போனேன், ஹேர் ஆயில் பண்ணுறதுக்காக. அந்த வீடியோவும் சீக்கிரமாக போட்டுருவேன், அப்லோட் பண்ணேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து டிசம்பர் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். போன மாதமே கட் பண்ணி விட்டுருந்தேன். இது வந்து அங்கே இணல்ல இருந்தது, அதனால் பூக்கவே இல்லை. இப்போ தான் நான் எடுத்து வெயிலில் வச்சுருக்கேன். இனி மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம கட் பண்ணி விட்டோம்னா பூக்க ஆரம்பிச்சிடும் டிசம்பர். இதுலேருந்து கட்டிங்ஸ் கூட போடலாம். நம்ம இதை கட் பண்ணி நம்ம இலையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு சின்ன சின்ன டப்பாவில் போட்டு வச்சோம்னா, சொருகி வச்சோம்னா மண் போட்டு இது வந்து புது செடி வரும். அதான் மல்லி செடி வச்சு வந்துருக்கு பாருங்கள். மல்லி செடி எடுத்து இதை எடுத்து இன்னொரு இதில் வைக்கணும், தொட்டியில் வைக்கணும், பெரிய தொட்டியில். இத்தனை ஸ்டெம் வச்சேன், எத்தனை ஸ்டெம் வச்சேன் பாருங்கள். ஒரு 3 4 வச்சேன். அதுலேருந்து ஒன்று மட்டும் நல்லா துடுத்துருந்துருக்கு பாருங்க. இதை எடுத்து வைக்கணும். பார்த்தீங்கன்னா கொடி சம்மங்கி போயிட்டுருக்கு பாருங்க மாடியில். இந்த நாட்டு மாதுளை இதுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன் கொடி சம்மங்கி. மேலே போய் இப்போ கொடி படர்ந்துட்டு இருக்கு. இது வந்து சீசன் வந்து 2ஆம் மாதம் 3ஆம் மாதத்துலேருந்து காய்க்க ஆரம்பிக்கும், பூக்க ஆரம்பிக்கும் கொடி சம்மங்கி. எல்லோ கலரில் இருக்கும்ல கொடி சம்மங்கி, அது சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குமா. சின்ன வயசுலேருந்தே நான் எனக்கு ஆசை இது வைக்கணும்னு. இன்றைக்கி வந்து கிடச்சிது, அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மேலே கொடி படர்ந்துட்டு இருக்கு. இங்கே வெத்தலை வலி கிழங்கு வந்து மேலே படர்ந்துட்டு பாருங்க. இன்னும் இது காய்க்க ஆரம்பிக்கல. ஓ சர்ப்ரைஸ், நானே இப்போ தான் அங்கே பார்க்குறேன். இங்கே பாருங்க, வெத்தலை வலி கிழங்குல வச்சிருக்கு காய், லைனாக வச்சிருக்கு பாருங்க. எத்தனை வச்சிருக்கு பாருங்க. இப்போதான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் பார்க்குறேன், இருக்கு காய் வச்சிருக்கு. தெரியுதா? இது காரமணி இருக்குது. அது பெருசாகி முத்திய போச்சு அந்த காரமணி. இது கூட இப்போ தான் பார்க்குறேன், காரமணியும் பார்க்கல. இது வந்து எங்கள் குரூப்பில் கொடுத்தாங்க இந்த வெத்தலை வலி கிழங்கு வந்து ஒரு ஜெனி கார்த்திக் ஒரு ப்ரோ கொடுத்தாங்க. அந்த இது வச்சதுக்கப்புறமா அந்த கொடி தான் போட்டிருக்கேன் வெத்தலை வலி கிழங்கு. இது மாதிரி வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இது ஒரு காய் வந்து தெரியுதா?
பாருங்கள், தெரியுதா? வெத்தலை வலிக்கிழங்கு வித்தியாசமாக இருக்குது ஒரு காய். இது வந்து வெளிநாட்டில் இருக்கிறது, லைபீரியா நாட்டில் இருக்காங்க அவங்க, அவங்க கொடுத்தது. அதே மாதிரி இங்கே இதுவும் அவர் கொடுத்தது தான். இது பைனாப்பிள், இது நல்லா பெருசாகிட்டே இருக்குது பாருங்கள். 1 இயர் ஆகுன்றாங்க இது வந்து காய் வைக்க. இப்போ அந்த டிசம்பர்லாம் கட் பண்ணி விட போகிறேன். அப்போ மறுபடியும் காய் வைக்கும், பூக்கும், பூ வைக்கும். அவரைக்காயெல்லாம் மேலே போச்சு, மேலே போய் பூத்துட்ருக்கு அவரைக்காய்லாம். அங்கே அத்தி செடியெலாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து அந்த அரளி செடி இருந்துச்சு பாருங்க இங்கே, அதை வந்து கட் எடுத்து போட்டுருக்கேன். அது வந்து இடமே இல்லை நமக்கு விதை போடுறதுக்கு, அதுக்காக நான் எடுத்து போட்டுட்டு இங்கே வந்து விதை போட்டிருக்கேன். இது சோளம் விதையில சோளம் சீட்ஸ் அதை எடுத்து போட்டிருக்கேன், நாட்டு சோளம். ரோஸ் கலர் கிளிப்பு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குங்க. நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அரளிப்பூ செடி வந்து அங்கங்கே விதை விழுந்து அது பாருங்க அங்கே கூட இருக்கு.